இஸ்ரேல் தரப்பில் இவ்வளவு இழப்புகளா? நூற்றி இருபது இஸ்ரேல் வீரர்கள் பலி அல்லது படுகாயம்! ஹிஸ்புல்லா அறிவிப்பால் பரபரப்பு. இரண்டாவது முறையாக இஸ்ரேலின் ஆளில்லா விமானத்தை சுட்டு வீழ்த்தியுள்ளதாக அறிவித்துள்ள ஹிஸ்புல்லா அமைப்பு கடந்த எட்டாம் தேதி முதல் அக்டோபர் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை இஸ்ரேல் தரப்பில் என்னென்ன இழப்புகள் ஏற்பட்டுள்ளன என்பதையும் பட்டியலிட்டுள்ளது. ஹிஸ்புல்லாவின் அல் மானர் தொலைக்காட்சி வெளியிட்டுள்ள தகவலில் கூறியுள்ளதாவது, இதுவரை நூற்றி இருபது இஸ்ரேல் வீரர்கள் தாக்குதலுக்கு ஆளாகியுள்ளனர். இவர்கள் உயிரிழந்திருக்கலாம் அல்லது படுகாயமடைந்திருக்கலாம் என கூறியுள்ளது. ஹிஸ்புல்லா உடனான போரில் ஆறு வீரர்கள் உயிரிழந்துள்ளதாக மட்டுமே இஸ்ரேல் கூறி வருகிறது. உளவு, தகவல் தொடர்பு, ஜாமர், ராடர் கருவிகளை குறிவைத்து நூற்றி ஐந்து தாக்குதல்களை நடத்தியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. துருப்புகளை ஏற்றி வந்த இரண்டு வாகனங்கள், இரண்டு ஹம்வி ராணுவ வாகனங்கள், ஒன்பது டாங்கிகள் மீது தாக்குதல் நடத்தி அழிக்கப்பட்டுள்ளது. தகவல் தொடர்பு கருவிகள் மீது அறுபத்தி ஒன்பது தாக்குதல்கள் நடத்தப்பட்டுள்ளன. நூற்றி நாற்பது சர்வைலன்ஸ் கேமராக்கள், பதினேழு ஜாமர் கருவிகள் அழிக்கப்பட்டுள்ளன. முப்பத்தி மூன்று ரேடர் கருவிகள், இருபத்தி ஏழு உளவு பிரிவு சென்டர்கள், ஒரு டிரான் தாக்கி அழிக்கப்பட்டுள்ளன. இஸ்ரேலின் இருபத்தி எட்டு குடியிருப்புகளில் இருந்த சுமார் அறுபத்தி ஐந்தாயிரம் பேர் உள்நாட்டு அகதிகளாக மாறியுள்ளனர். செவ்வாய்க்கிழமை இஸ்ரேல் காலாட்படை மீது அல் ஜர்தா என்ற இடத்தில் பீரங்கி தாக்குதல் நடத்தியதில் இஸ்ரேல் தரப்பில் உயிரிழப்புகள் ஏற்பட்டுள்ளதாக ஹிஸ்புல்லா கூறியுள்ளது. இஸ்ரேலின் தாக்குதலில் ஹிஸ்புல்லா தரப்பில் ஐம்பது பேர் வரை கொல்லப்பட்டுள்ளனர். இந்த போரில் பாலஸ்தீனியர்களுக்கு அடுத்ததாக அதிக உயிரிழப்புகளை ஹிஸ்புல்லா சந்தித்துள்ளது. அதே நேரம் வரையறுக்கப்பட்ட தாக்குதல்களை தொடர்ந்து வருகிறது.